ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்கணுங்க. டூ பெட்ரூமு கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் சைட் அமைஞ்சிருக்குங்க. அதில் ஒரு சிமெண்ட் ரோட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பெரிய வந்து கேட் பண்ணியிருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. ஃபுல்லாக இன் இன்டீரியரோட. இன்டீரியர் இல்லாமல் அப்படின்னா ஒரு எயிட்டி ஒன் லேக்ஸ் வருங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக அழகாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்த கார் பார்க்கிங். இந்த சைடில் ஒரு நாலு பைக் நிறுத்தலாம். கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோரு நார்த் ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒரு ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இதில் வந்து டிவி யூனிட்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து common rest room. Rest room வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் நல்லா வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சன் கம் டைனிங்க. கிச்சன் ஏரியா வந்து எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. சைடில் வந்து செட் பேக்கு த்ரீ ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக்கும் நல்லா ஸ்பேஷியஸாக அமைச்சிருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க. சைடில் வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ரெண்டு பெட்ரூம் வருங்க. அதே மாதிரி மொட்டை மாடியிலையும் ஒரு ரூம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குங்க. மொத்தம் ஒரு ரூம் மூணு பெட்ரூம் மாதிரி இந்த சைட் வந்து அமைச்சிருப்பாங்க. படிக்கிறதுலேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து அது ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் வந்து ஃபால் சீலிங் பண்ணிடுவாங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அது வந்து ரோட் சைட் பால்கனி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க செகண்ட் பெட்ரூம். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இதுலேயும் வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக அழகாக இருக்குங்க. இது வந்து மாடிக்கு போகிறது. கீழே வந்து மேலே வந்தீங்கன்னா இதுலேயும் ஃபுல்லாகவே கிரானைட் பண்ணி கொடுத்துருவாங்க. எஸ்எஸ் ரைனிங் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்தீங்கன்னா இது வந்து மொட்டை மாடி. மொட்டை மாடியில் இங்கே ஒரு எக்ஸ்ட்ராவும் ஒரு ரூம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து அழகாக வந்து ஒரு வாஷிங் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு தியேட்டர் ரூம் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு மொட்டை மாடி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ரெடி டு ஆக்குபையில் வீடு வச்சிருக்குங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்த சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி பாய்.